ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது கன்னியாகுமரியில் எடுத்த சன்செட் வீடியோ. ஒரு வாட்டி நாங்கள் ஃபேமிலி ட்ரிப் கன்னியாகுமரி போயிருந்தோம். கன்னியாகுமரி போனீங்கன்னா எல்லாருமே பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் சன்ரைஸ் அண்ட் சன்செட். அது இல்லாமல் பகவதி அம்மன் டெம்பிள், மாயம்மா டெம்பிள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. கோவில்கள் அதிகமாகவே இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்காக half an hour to 1 hour wait பண்ணியிருந்தேன். சன் வந்து எவ்வளோ அழகாக வந்து செட் ஆகுது அப்படின்றது நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 75% குறைஞ்சிடுச்சு. பொறுமையாக வெயிட் பண்ணி தான் நம்ம இதை பார்க்கணும். உடனே அவசரப்பட்டோம்னா நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறத பார்க்க முடியாது. நான் 1 ஹவர் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ பாருங்கள், ஒரு 80% குறைஞ்சிடுச்சுங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறது நல்லாவே தெரியும். இப்போ மறைய போகுது, பார்த்துட்டே இருங்க. ஸோ அழகாக மறையிறது நல்லாவே தெரியும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய சூப்பரான இடம் இது. Thank you.